அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற rasi மகர rasi. மகர rasi நேயர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நிறைய கஷ்டப்பட்டீங்க மகர rasi நேயர்கள், நிறையா சோதனை பார்த்துட்டீங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க, எல்லா கெட்டதையும் பார்த்தாச்சு. வாழ்க்கையில் பார்க்கக்கூடாதெல்லாம் பார்த்துட்டீங்க நீங்கள். ஆனால் இந்த வருடம் பாருங்கள், இந்த மே மாதத்திலிருந்து உங்களோட வாழ்க்கை தலைகீழ மாறும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கை மாறுறது உங்களால் கண் கூட பார்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி gurupeyarchi நடந்துருச்சு. மே மாதம் ஒன்றாம் தேதி gurupeyarchi, அதாவது புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் gurupeyarchi நடந்தது. மேஷத்தில் இருக்க குரு ரிஷபராசிக்கு பயிற்சி ஆயிட்டார். அதாவது உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்க குரு அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார். இப்போ ராசிக்கு வந்து ராசிநாதன் சனி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார், கும்ப ராசியில் இருக்கார். மூணாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. இதான் அந்த வருட கிரகங்களுக்கு உண்டான இடம். அந்தந்த இடத்துல கரெக்டாக கரெக்டான இடத்துல இருக்காங்க. சரிங்களா? இப்போ பாதசனி தாங்க உங்களுக்கு போயிட்டுருக்கு. பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. இந்த வருடம் உங்களோட வாழ்க்கை மாறும். மகர rasi நேயர்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஏன்னா அந்த நடந்த gurupeyarchiயே போதும் உங்களுக்கு. இந்த gurupeyarchiயே தான் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. அந்த குரு தான் உங்களை காப்பாற்ற போகிறார், அந்த குரு தான் உங்களை வழி நடத்த போகிறார். ஏன்னா பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு, தனக்காரகன் குரு, பணத்துக்கு அதிபதியே குரு தான். அந்த குரு யார்? உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதியாக வருவார் மற்றும் பன்னெண்டாம் அதிபதியாக வருவார். பொதுவாகவே சனி குரு வந்து பார்த்திங்கன்னா சமமான கிரகம், நட்பு கிரகம் கிடையாது. சனிக்கு குரு, குருக்கு சனி நட்பு கிடையாது, சமமான கிரகம். என்னதான் சமமான கிரகம் இருந்தால் கூட அந்த குரு அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டாலே யோகத்தை செய்வார். அது எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, அஞ்சாம் இடத்துக்கு குரு வந்துட்டாலே யோகத்தை செய்யும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டம் தேடி வரும், நல்லது நடக்கும், பிரச்சனைகளெல்லாம் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு நடந்த இந்த gurupeyarchi ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டமான gurupeyarchi. இப்போ இந்த ராசிக்கு பாருங்கள், அஞ்சாம் இடத்துக்கு குரு வந்தார், என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி பார்ப்பார் நேரடியாக. வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாருங்கள், குரு நேரடியாக பார்க்கலைன்னா கூட உங்கள் ராசிக்கு வந்து வந்து பாருங்கள், சிறப்பு பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான அமைப்பு. ஏன்னா குருக்கு வந்து பலமான பார்வை ஒன்பதாம் பார்வை. அந்த பார்வை உங்கள் மேலே விழுகிறனால, ஒரு சுபகிரகத்தோட பார்வை உங்கள் மேலே விழுகிறனால இந்த வருடம் பிரச்சனையிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர போகிறீங்க. அதில் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், வாழ்க்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஒரு சில பேரில் கேட்குறீங்க, சார் வாழ்க்கை ஒன்றும் மாறலைங்க சார், ஒன்றும் இதாகலை அப்படிங்கிற மாதிரி. உடனே மாறாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். ஒரு சில மகர rasi நேயர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடச்சிருக்கு. மன உளைச்சல மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்காங்க. அப்படியே படிப்படியாக மாறும். சரிங்களா? லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அஞ்சாம் இடத்துல இருக்க குரு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்க மகர rasi நேயர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடச்சிரும். குலதெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும்.
லவ் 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 பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும், எல்லாமே நடக்கும், தெய்வ அனுகிரகம் எல்லாமே கிடைக்கும். இதெல்லாமே அஞ்சாம் இடத்துல இருக்க குரு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த குரு எங்கே பார்க்குறாரு? உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு வந்து பாருங்கள், அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்குறனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு தடையாக இருந்திருக்கும். நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு நடந்திருக்காது. வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, வேலை கிடச்சிருக்காது. தொழில் ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, முயற்சி தோல்வியாக போய் முடிஞ்சிருக்கும். தொழிலில் சக்ஸஸ் பார்த்துருக்க மாட்டீங்க. பிரயாண தடங்களாக இருந்திருக்கும். ஒரு தூர பிரயாணம் போகணும்னு நினச்சிருப்பீங்க, எல்லாமே தடை தான் உங்களுக்கு. வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் எல்லாமே உங்களுக்கு தடங்களாக இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கை மாறுறதை உங்களால் பார்க்க முடியுங்க. தூர பிரயாணம் சக்ஸஸ் ஆகும், அதிர்ஷ்டம் தேடி வரும், நல்ல வேலை கிடைக்கும். வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா மகர ராசி நேயர்கள்? இப்போ ட்ரை பண்ணுங்கள், நல்ல வேலை கிடைக்கும். இந்த மே மாதத்துக்குலேருந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை அப்படியே சேஞ்ச் ஆகும், படிப்படியாக மாறும். பிரச்சனை அப்படியே படிப்படியாக உங்கள்கிட்ட விலகும், நல்ல வேலை கிடச்சிரும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பாருங்கள், அபாரமான வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. முதலீடு போடுறீங்க, தோல்வி தோல்வி தான் பார்க்குறீங்க. முதலீடு போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, தோல்வி தான், லாபம் இல்லை, லாபம் கிடைக்கல உங்களுக்கு. பேங்க் பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு ஜீரோ தான், கையில் பணமே இல்லாமல் இருக்கீங்க. அடுத்தவங்களாம் நல்லா இருக்காங்க சார், அடுத்தவங்களாம் சம்பாதிக்கிறாங்க, நாங்கள் பார்த்து வளர்த்தி விட்டவங்களாம் நல்லா இருக்காங்க, எங்களோட திறமை கம்மியாக இருக்கவங்களாம் நல்லா இருக்காங்க, ஆனால் எங்களால் வளர முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் மே மாதத்துலேருந்து உங்கள் வாழ்க்கை அப்படியே சேஞ்ச் ஆகிறத, உங்கள் வாழ்க்கை மாறுறதை உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். சரிங்களா? அதிர்ஷ்டம் தேடி வரும். சரிங்களா? கவலையப்பட வேண்டாம். வாகன யோகம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு டூ வீலரை வாங்குறீங்க, ஒரு ஃபோர் வீலர் வாங்குறீங்க, நல்லபடியாக உங்களுக்கு அமைஞ்சிரும். வீடு பார்த்துருப்பீங்க ஒரு சில பேர், இந்த வீடு வாங்கினா நம்மளுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு அந்த ஐடியா இருக்கும். ஒரு சில பேர் வீடு பார்த்துருக்கீங்க, இப்போது அதெல்லாமே உங்களோட அட்வான்ஸ் கொடுக்கலாம், டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கலாம், இல்லை அந்த பேர் பத்திர பதிவு பண்ணுறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க இந்த வருடம். அசைகிற சொத்து, அசையாத சொத்து எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார். இப்போ அந்த முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்குன்னா முயற்சி தூண்ட வைப்பார் உங்களை, முயற்சி அதிகரிக்கும், முயற்சி அதிகமாகும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. பாதகமே இந்த வருஷம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. பாதகமாக உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா எல்லா பாதகத்தையும் பார்த்துட்டீங்க, எல்லா கெட்டதையும் வாழ்க்கையில் பார்த்துட்டீங்க, எல்லாமே நடந்துருச்சு, எல்லா அனுபவத்தையும் பார்த்துட்டீங்க, எல்லா அனுபவமும் கிடச்சிருச்சு உங்களுக்கு. காசு பணம்னா என்ன, மனுஷங்கன்னா யார், சுற்றி இருக்கவங்க யார், கூட பிறந்தவங்க யார், நண்பர்கள்னா யார், சொந்தக்காரங்கன்னா யார், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த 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 மன அழுத்தம், அந்த மன ரீதியான பாதிப்பிலிருந்து மகர ராசி நேயர்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் வெளியே வர போகிறீங்க. எந்த மாற்றமும் கிடையவே கிடையாது, மாற்றமே கிடையாதுங்க. சரிங்களா? நல்ல ஒரு வருடமாக அந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். குரு உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், விருச்சிக ராசி பதினொன்றாம் இடத்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானம். இப்போ லாபம் கிடைக்குதுன்னு அர்த்தம், பணத்தை சேர்த்து வைக்க போகிறீங்கன்னு அர்த்தம், கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம் உங்களுக்கு.
எனக்கு முன்னாடியெல்லாம் விரைந்தானுங்க, எல்லாம் உங்களை விட்டு எல்லாமே விலகி எல்லாமே உங்களை விட்டு விலகி போனாங்க. பணம் உங்களை விட்டு போச்சு, தொழில் போச்சு, வேலை இழந்தீங்க, கூட இருக்கவங்கெல்லாம் உங்களை ஏமாற்றிட்டு போனாங்க, உங்களை யூஸ் பண்ணிட்டாங்க, பயன்படுத்திக்கிட்டாங்க, எல்லாமே நெகட்டிவாக தானே நடந்தது. ஆனால் இந்த வருஷம் பாருங்கள், அது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக தலைகீழ மாறி உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடக்க போகுது. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு தேடி வர போகிறாங்க, நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அமைய போகிறாங்க, எல்லாமே நடக்கும். எல்லாமே இந்த gurupeyarchi மூலமாக உங்களுக்கு நடக்கும். இந்த மூணாம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணுவார்? குடும்பத்தில் ஒற்றுமை கொடுப்பார், தம்பி தங்கச்சியோட ஆதரவு இருக்கும். சினி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். கலை சம்மந்தப்பட்ட துறையில், அந்த கலைத்துறையிலலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, மீடியாவில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு தெளிவாக நடந்துக்குவீங்க. உண்மையில் ஒரு தெளிவான ஒரு மனநிலையோட, தெளிவான ஒரு சிந்தனையோட மகர ராசி நேயர்கள் இருப்பீங்க. அந்த குழப்பத்திலே வச்சுருந்தார் பார்த்தீங்களா சனி, உங்களை குழப்பத்திலே வச்சுருந்தார், குழப்பமாகவே இருந்தீங்க, உங்களால் எதுவுமே பண்ண முடியல, சிந்திச்சு செயல்பட முடியல, எங்கே போனாலும் தோல்வி, யாரை பார்த்தாலும் பிரச்சனை, யார்கிட்ட பேசினாலும் பிரச்சனை, இதெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா. அதுவும் உங்களுக்கு மாறப்போகுது. உங்கள் ராசி குரு பார்க்கறனால எண்ணம், புத்தி, சிந்தனை தெளிவாக இருக்கும். உடம்புல இருந்த அந்த அந்த வியாதி விலகும். ஒரு தெளிவான மனநிலையோட மைண்ட் ஒரு ஷார்ப்பாக நீங்கள் இருக்க போகிறீங்க, ஷார்ப்பாக நீங்கள் இருக்க போகிறீங்களா, சந்தேகமே கிடையாதுங்க. தெளிவு கிடைக்க போகுது, சரிங்களா? ஏன்னா பொதுவாக மகர ராசி நேயர்கள் உழைப்புக்கு சொந்தக்காரங்க. ஒரு விஷயத்தை கொடுத்தா கடுமையாக உழைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த மகர ராசி. இனிமேல் உங்கள் வாழ்க்கை அப்படியே சேஞ்ச் ஆகும். பயப்படவே பயப்படாதீங்க. இந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கை மாறுறதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். இந்த மே மாதத்துலேருந்து உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் கடைசியிலலாம் உங்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டாக விலகிடும், சரிங்களா? இந்த வருடமே உங்களுக்கு நல்லா இருக்க போது ஒரு ஆரம்ப பகுதி, ஒரு அடித்தளம் சொல்லிடலாம், ஒரு அஸ்திவாரம் சொல்லலாம். இந்த வருஷத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடக்கிறது பார்க்க முடியும். பிரச்சனை உங்கள்கிட்ட விலகிறதையும் உங்களால் பார்க்க முடியும், சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு வருடம், அற்புதமான வருடம். இந்த மே மாதத்துலேருந்து உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும், மாறும், சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. uthradam, thiruvonam, avittam, இந்த மூணுக்குள்ளே தான் இருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நட்சத்திர பாதம்னு பாருங்கள், என்ன வயசில் இருக்கீங்கன்னு பாருங்கள், உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள்லாம் நடக்கும். வயதுக்கு தகுந்த மாதிரி சில அனுபவங்களும் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அப்போ என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகங்களோட இம்பேக்டில் இருக்கீங்க, என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, நல்ல கருமால பிறந்திருக்கீங்களா கெட்ட கருமால பிறந்திருக்கீங்களா, இது வந்து தசாபுத்தி வச்சு பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், சுய ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, பிஸ்னஸ் பண்ணலாமா இல்லை வேலைக்கு தான் போகணுமா, என்ன துறை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா, எப்போ செட்டில் ஆவீங்க, எல்லாமே நம்ம பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.